ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய தலைப்பு, தெய்வங்களையும் சித்தர்களையும் இயக்க நினைக்காதீர்கள், அவர்கள் அடியாட்கள் இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கோம். ரொம்ப ஆழ்ந்து சிந்திக்கணும் அதை. பக்தியில் உயர்ந்தவர்களும் சித்தி கண்டவர்களும் நேர்மறை எதிர்மறை செயல்களுக்காக தான் பெற்ற ஆற்றல்களை இயக்குகின்ற வல்லமையை பெற்றதாக நினைத்து தெய்வங்களையும் சித்தர்களையும் இயக்கக்கூடிய நிலைக்கு சிலர் சென்று விடுகிறார்கள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். உதாரணத்திற்கு ஒரு மந்திரம் இருக்குது, அதை ஜபம் செய்தால் அந்த மந்திர சித்தியான உடனே நாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்ட நிலைகளோட ஒருத்தர் புரிஞ்சிக்கிறாரு. குருவினுடைய வழிகாட்டுதல்லையும் அதை தான் அவர் மந்திர தீட்சை அப்போ பெற்றார், விளக்கங்களையும் புரிஞ்சுக்கிட்டார். அப்படின்னு இருக்கும்போது இத்தனை எண்ணிக்கையில் ஒரு மந்திரத்தை ஜபித்தால் அது சித்தியாகும் என்பது பொதுவான விஷயமாக எடுத்துக்கொள்ள முடியாது. 1,00,000 ஜபிச்சிட்டாக்கா அந்த தெய்வம் இன்னும் அடிமையாயிடுற மாதிரியும், சித்தர்கள் அடிமையாயிடுற மாதிரியும், வசமாகி நின்னுற மாதிரியும், அது மாதிரி ஒரு நிலையை நாம் புரிஞ்சிக்க கூடாது. அது இயற்கையையும் இறையையும் சித்தர்களினுடைய அருள் நிலையையும் நம்ம ஒரு சரியான நிலையில் இயக்கக்கூடிய சிந்தை அது கிடையாது. நாம் அதை வசியப்படுத்துறதோ வசப்படுத்துறதோ தனக்கு அதை சித்தி பண்ணி வச்சுக்கிறதோ அப்படின்லாம் நம்ம அதை பெருசாக புரிஞ்சிக்க கூடாது. அவர்களுடைய அன்பை பெறுகிறோம். நம்ம பக்கம் இருக்கிற நியாய தர்மத்திற்கு தகுந்தாற் போல, சத்தியத்திற்கு தகுந்தாற் போல அவர்களினுடைய திருவடியை பூஜை செய்து பூஜை செய்து நாம் அன்பை பெறுகிறோம். என்ன நோக்கத்திற்காக நாம் அந்த நாம ஜபத்தை செய்கிறோமோ அந்த நோக்கத்தை பொறுத்தே அவர்கள் சித்தி காலத்தை நேரத்தை அவர்கள் முடிவு செய்வார்கள். நான் உலக நன்மைக்காக ஒரு திருவடி பூஜையை செய்கிறேன் என்றால் அதனுடைய வேகம் மிக விரைவாக இருக்கும். என்னுடைய சுயநலத்துக்காக, சுய பலம், சுய ஆற்றல் நிலைக்காக நான் ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னாக்கா அதை சோதித்து தான் அவர்கள் தருவார்கள். அது தாமதமாகத்தான் நடக்கும். மேலும் அந்த தெய்வம் நமக்கு சித்தியாகி இருக்கு மந்திர சித்தியினால் அப்படின்னாக்கா அந்த தெய்வங்களை எதற்கு இயக்கலாம் அப்படின்னாக்கா நல்ல விஷயங்களுக்காக இயக்கலாம்.
ஒருத்தர் கடன் சுமையில் இருக்கிறாரு, அவரை காப்பாற்றணும். அப்போ அவருக்கு தொழில் நல்லபடியாக அமைந்தால் கடன் சுமையிலிருந்து மீண்டு வருவார். அப்போ தொழில் வளர்ச்சிக்கு உண்டான பிரயோகங்கள் நம்ம பண்ணலாம். கடன் அடையணும்னு நம்ம பண்ணாலும் கூட அந்த பிரயோகத்தை தொழில் ரீதியான முன்னேற்றத்தை சித்தர்கள் சூட்சுமத்தில் இயக்கி கொடுத்து வாழ வைப்பார்கள். இதே நமக்கு ஒருத்தன் பிடிக்கல, அவன் தவறே செய்திருந்தாலும் கூட அவனை தண்டிப்பதற்கு அவன் கடன் சுமையில் மாட்டிக்கணும், அவன் கை கால் விளங்காத போகணும் அப்படின்னு எதிர்மறை பிரயோகங்கள் செயல்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த அளவுக்கு நமக்கு யோக்கியமும் தகுதியும் இருக்குதா எதிராளியை தண்டிக்கக்கூடிய அளவுக்கு? நாம் பிரயோகப்படுத்துகிற அந்த மந்திரத்திற்கு கட்டுப்பட்டு தெய்வங்களோ இயற்கையோ இறையோ சித்தர்களோ போய் அங்கே நீங்கள் சொல்கிற அந்த கட்டளையை நிறைவேற்றிட்டு வருகின்ற அளவுக்கு அன்பையும் அருளையும் நீங்கள் ஆற்றலையும் பலத்தையும் அங்கே பெற்றுட்டீங்களா அப்படின்னாக்கா ஒரு காலமும் அது மாதிரி பெறக்கூடிய சூழல்கள் இல்லை. சித்தர்களிடம் ஒரு மந்திரம் சித்தியானால் கூட சித்தர்களிடமோ தெய்வத்தினிடமோ ரெக்வஸ்ட்டு தான் நம்ம வைக்கணும், பிரார்த்தனை தான் நம்ம வைக்கணுமே தவிர இதை செய் அதை செய் என்று தன் சுய எண்ண ஓட்டங்களுக்கு தகுந்தாற் போல அங்கே வார்த்தைகளை கையாளுவது, எண்ண நிலைகளை கையாளுவது அடிமையாக அவர்களை நடத்துவதைப் போலத்தான். அப்படி அந்த அடிமைத்தன எண்ணத்தோடு நான் சித்தி பண்ணிட்டேன், எனக்காக அவங்க செய்தே ஆகணும் அப்படின்ற அந்த கட்டாய உணர்வோடு நீங்கள் செய்கின்ற காரியங்கள் எதுவுமே தெய்வத்தினால் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது. தெய்வத்துக்கிட்ட ஒப்படைச்சிடணும். உங்களுக்கு ஏற்பட்ட உடல் உயிர் மனம் சார்ந்த குற்றங்கள் யாரால் ஏற்பட்டது அப்படின்றத தெய்வத்துக்கிட்ட திருவடியில் தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லிட்டு இதற்கு உற்ற நீதியையும் தர்மத்தையும் எனக்காக நீங்கள் செயல்படுத்தி எனக்கு பக்கபலமாக துணை நின்று வழிநடத்தி என்னை காப்பாற்றுங்க. மறுபடியும் இந்த குற்றங்கள் எனக்கோ என்னை சார்ந்தவருக்கோ இந்த சமூகத்திற்கோ கூட ஏற்படாமல் நல்ல ஒரு செயல்நிலையை ஆதாரமாக உருவாக்கி கொடுங்க அப்படின்னு உலக மக்கள் நன்மைக்காகவும் நம்ம பிரார்த்தனை செய்யணும். எடுத்த உடனே நம்ம பக்கம் மட்டுமே 100% நியாயம் இருக்கிறது போல் எதிராளி இது மாதிரி தப்பு பண்ணிட்டான், அவனுக்கு கை காலை விளங்காத போயிடணும், அவனை படுக்க வச்சுட்டு அவனுக்கு இந்த குற்றங்கள் வரணும், இந்த துன்பங்கள் வரணும் அப்படின்னு தெய்வத்தைக்கிட்ட பிரார்த்தனை செய்வது அறியாமைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னாக்கா, நாம் நம்மளுடைய வாழ்நாளில் எதிராளி என்ன தவறு செய்ததற்கு நாம் தண்டனை கொடுக்க சொல்லி பிரார்த்தனை செய்கிறோமோ அதே குற்றத்தை நம்மளும் கடந்து வந்திருக்கலாம் அறியாமையில். அது நமக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் தெய்வங்கள் கொடுத்துருக்கோம். நம்ம உடல் உயிர் மனதை சார்ந்து நம்ம குடும்ப நபர்களினுடைய எதிர்கால வாழ்வு நிலையை சார்ந்து மன்னிப்பு கொடுத்துருப்போம். அப்போ மன்னிப்பு பொது மன்னிப்புன்றது எல்லாருக்கும் ஏற்றது தான். அப்போது தெய்வத்துக்கிட்ட நம்ம ஒரு செயலை ஒப்படைக்கும் போது இது மாதிரி எனக்கு உடல் உயிர் மனம் சார்ந்த பிரச்சனைகள் இந்த நபரால் வந்து இருக்கிறது, அவர்களை விலக்கி வச்சிடுங்க, அவங்க தொடர்பு எனக்கு இருக்கக்கூடாது, அவங்க சிந்தனை எனக்கும் இருக்கக்கூடாது, அவங்களுக்கும் இருக்கக்கூடாது.
அவர்களுக்கு என்ன நீதியை தெய்வங்கள் நீங்கள் புகட்ட விரும்புகிறீர்களோ, சித்தர்கள் நீங்கள் போதிக்க விரும்புகிறீர்களோ, அதை தெளிவாக நீங்கள் செயல்படுத்தி கொடுங்க. அஜாக்கிரதை என்ற அந்த நிலை மனிதனுக்கு ஏற்படக்கூடியது தான். அதனால் நம்ம என்னதான் ஜாக்கிரதையாக இருந்தாலும் எதிரிகளுடைய தொல்லையினால் சில துன்பங்கள் வரும். அப்படி தர்மத்தையும் சத்தியத்தையும் மீறி மாபெரும் குற்றநிலையை எதிராளி செய்து கொண்டே இருந்தால் தெய்வமே தண்டிக்கும். பார்க்கும் வாய்ப்புகள் வந்து மன்னிப்பு எல்லாத்தையும் பார்த்துட்டு பார்த்துட்டு உன்னுடைய தொல்லைகள் வந்து ரொம்ப எல்லை மீறி போகிறது அப்படின்றதுக்காக நம்ம பிரார்த்தனையை நம்ம யார் உடல் உயிர் மனதுக்கும் துன்பம் செய்யலை, நாம் சத்தியத்தில் நேர்மையில் இருக்கோம். நமக்கு ஒருத்தன் துன்பத்தை கொடுக்க வரான் அப்படின்னும் போது தெய்வமே அவர்களுக்கு உண்டான அத்தனை செயல்நிலைகளையும் பிரபஞ்சத்திலிருந்து செயல் விளைவு தத்துவமாக அவன் என்ன வினையை செய்தானோ அதற்குண்டான அறுவடையை அதைவிட பல மடங்கு அவன் பெறுவதற்குண்டான செயல்நிலையை இறைவனே செய்து முடிப்பார். அவருக்கு நம்ம கட்டளையிடணும்னு அவசியம் இல்லை. தெய்வத்துக்கு என்னவோ அறிவில்லாத மாதிரியும் சித்தர்களுக்கு என்னவோ ஞானம் இல்லாத மாதிரியும் நம்ம வந்து எடுத்து சொல்லி புரிய வச்சு இவ்வளோ பாதிப்பு இருக்குது, இவ்வளோ குற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, இவ்வளோ மன வருத்தங்கள், உடல் உயிர் மனம் சார்ந்த குற்றங்கள் எனக்கு வந்திருக்கிறது, இதற்கு தீர்வாக நீங்கள் இந்த தண்டனையை கொடுக்கணும், இப்படி நீங்கள் இயற்கையில் சில சட்ட விதிமுறைகளை மாற்றி கொடுக்கணும்னு வேண்டுறது அவர்களுக்கெல்லாம் தெரியாத விஷயத்தை நீங்கள் என்னவோ கண்டுபிடிச்சி ஆதாரத்தோடு நிரூபித்து கேட்குற மாதிரி இது. ஆனால் அதெல்லாம் வேண்டாம். தெய்வத்துக்கு எல்லாம் தெரியும். அது பிரார்த்தனை செய்தாலும் செய்யலைனாலும் தன்னால் இயற்கையாக தெய்வங்கள் இயற்கை சட்டத்திலிருந்து நமக்கு உண்டான நீதியையும் தர்மத்தையும் நிலைநாட்டி தருவார்கள். அதை புரிஞ்சிக்கணும். அதனால் தெய்வங்களையும் சித்தர்களையும் நாம் இயக்க நினைக்கக்கூடாது. என்னை நீங்கள் இயக்குங்கள் அப்படின்ட்டு அடிபணிந்து வேண்டிக்கிட்டு வரணும். சித்தர்களே, ஞானிகளே, தெய்வங்களே, என் உடல் உயிர் மனதை சார்ந்து என்னை சத்தியத்திலையும் தர்மத்திலையும் நீங்கள் இயக்கி கொடுங்க. நான் பாவிதான், இனிமேல் எந்த வித குற்றங்களுக்கும் பாவத்துக்கும் நான் ஆட்படாமல் இருக்கிறதுக்கு புண்ணிய பலத்தை பெருக்கி அருள் பலத்தை உயர்த்தி என்னை நல்ல வழியிலையும் நீதி வழியிலையும் தர்ம வழியிலையும் ஒழுக்கத்திலையும் சத்தியத்திலையும் என்னை செல்லும்படியாக என்னை இயக்குங்க. தயவுசெய்து உங்கள் கட்டுப்பாட்டில் என்னை வச்சுக்குங்க அப்படின்னு வேணுமே தவிர நம்ம கட்டுப்பாட்டில் ஒரு மந்திர சித்தியானதுனால சித்தர்களையும் தெய்வத்தையும் கொண்டுட்டு வர நினைக்கிறது முட்டாள்தனம் அப்படின்றத விட பாவச்செயல் அது. அது மாதிரி செய்யக்கூடாது. ஏன்னா அவர்கள் அடியாட்கள் இல்லை. இந்த வார்த்தைக்கு வீரியம் உங்களுக்கு புரியும், அர்த்தம் உங்களுக்கு புரியும். புரிஞ்சவங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, புரியாதவங்களுக்கு சொன்னாலும் புரியாது. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய. அகத்தி சாயனம்.